முன்னொரு காலத்தில் குருவாயூரப்பன் என்னும் வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் ஊர் ஊராக சென்று பழைய பழைய ஈயம் பித்தளை பொருட்களை வாங்கி வந்து நகரத்தில் இருக்கும் மொத்த கடைகளில் போட்டு பணம் பெற்றுக் கொள்வான். அவன் செல்லும் இடங்கள் அனைத்தும் கிராமங்களாக இருந்ததால் அதிகமாக பொருட்கள் கிடைப்பது கடினமாக இருந்தது. இருந்தாலும் அவன் வாழ்க்கையும் வறுமையில் தான் ஓடிக்கொண்டிருந்தது. நண்பர்களே, இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு முறை பக்கத்து ஊர் சென்று இவன் எப்பொழுதும் பழைய சாமான்கள் சேகரிக்கும் ஒரு வீட்டில் போய் பழைய பொருட்கள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டான். இவன் கேட்ட வீடு ஒரு காலத்தில் நல்ல செல்வத்துடன் வாழ்ந்தவர்கள். இப்பொழுது எல்லாம் கரைந்து போய்விட்டது. அவர்கள் வீட்டில் இரு குழந்தைகளுடன் அதன் தாய் வறுமையில் வசிக்கிறாள். அந்த தாய் பாவம் வீட்டில் இருக்கும் தட்டு முட்டு சாமான்களை விற்று அதில் வரும் வருமானத்தில் தான் பிழைப்பு நடத்துகிறாள். அதனால் பாவம் இப்பொழுது அவர்கள் வாழ வழியின்றி ஒவ்வொரு பொருளாக இவனிடம் கொடுத்து இவன் நாணயமாய் கொடுக்கும் பணத்தில் தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவனுக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலும் என்ன செய்வது? இவனும் அவர்கள் கொடுக்கும் பழைய பொருட்களில் தான் ஜீவனம் நடத்தியாக வேண்டுமே. அந்த வீட்டிற்கு ஒரு முறை போய் ஏதாவது பழைய பொருட்கள் இருக்கிறதா என்று கேட்டான். அந்த பெண் பரிதாபமாய் அவனை பார்த்து, உன்னிடம் போடுவதற்கு இப்பொழுது ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்தில் இவங்க தாத்தா சாப்பிட்ட பழைய சாப்பாட்டு தட்டு ஒண்ணு கிடக்கு, அதுவும் வளைஞ்சு நெளிஞ்சு கிடக்கு. அதைய நீ எடுத்துட்டு எங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போ, இரண்டு நாள் சாப்பாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம். வருத்தத்துடன் சொல்லியவாறு அந்த தட்டை கொண்டு வந்து கொடுத்தாள். நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர சொல்லை கமாண்டில் பதிவு செய்யவும். குருவாயூரப்பன் அந்த தட்டை வாங்கி பார்த்தான். மிகவும் பழையதாய் அழுக்காய் இருந்தது அந்த தட்டு. வாங்கி அதை நன்கு துடைத்து பார்த்தான். எவ்வளவு போகும் சந்தேகம் வர மீண்டும் துடைத்து பார்த்தான். இவன் இப்படி அடிக்கடி துடைத்து துடைத்து பார்த்து ஏதோ யோசிப்பது போல நிற்பதை கண்ட அந்த வீட்டு பெண், தம்பி, இந்த தட்டு உனக்கு எதுக்கும் உதவாதுனாலும் எங்களுக்கு உதவி பண்றதுக்காகவாவது ஏதாவது கொடுத்துட்டு போ பரிதாபமாய் சொன்னார். குருவாயூரப்பன், அம்மா, இப்ப என்னால் எதுவும் சொல்ல முடியாது, இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்ச பணம் தான் இருக்கு, இந்தாங்க என்று அவள் கையில் கொடுக்க அந்த பொண்ணுக்கு அந்த பணமே அதிகமாக தெரிய, தம்பி இதுவே அதிகம் என்று மனநிறைவுடன் பெற்றுக்கொண்டாள். குருவாயூரப்பன் எதுவும் பேசாமல் நகரத்துக்கு விரைந்தான். அங்கு அவனுக்கு நன்கு தெரிந்த ஒரு நகை ஆசாரியை பார்த்தான். அவரிடம் அந்த தட்டை காண்பிக்க அவர் எடுத்து பார்த்து, அப்பா, இது சுத்த தங்கம், வாயை பிளந்தார். இருவரும் அங்கிருந்த பெரிய நகைக்கடைக்கு சென்று இதனை காண்பித்து அந்த குடும்பத்து விவரத்தையும் சொன்னான் குருவாயூரப்பன். உடனே நகைக்கடைக்காரர் அந்த பெண்ணை கூட்டி வர சொன்னார். வாகன வசதியும் கொடுத்தார். குருவாயூரப்பன் விரைந்து சென்று அந்த பெண்ணையும் அவர்கள் குழந்தையையும் கூட்டி வந்தான். கடைக்காரர் அந்த பெண்ணிடம், அம்மா, இந்த தட்டு மாதிரி ஏதாவது உங்ககிட்ட இருக்கா என்று கேட்டார். இல்லைங்க ஐயா, இது எங்கேயோ கிடந்துச்சு, நான் தான் அதை பொறுக்கி எடுத்து வச்சு இவர்கிட்ட கொடுத்தேன். அம்மா, இது சுத்த தங்கம், இதுக்கு மதிப்பு குறையாம அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இருக்கு. நான் உங்களுக்கு பணமா கொடுத்துடவா? அந்த பெண் குருவாயூரப்பனை பார்த்து, தம்பி, நீதான் என்ன பண்றதுன்னு சொல்லணும். குருவாயூரப்பன், ஐயா, இந்த பொண்ணு குழந்தைங்க பேர்ல இந்த பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணி கொடுத்துடுங்க. அவங்களுக்கு அதுல இருந்து மாசம் மாசம் வட்டி வரும். அதை வச்சு இவங்க வாழ்க்கையை நடத்திக்குவாங்க என்று சொன்னான். நகைக்கடைக்காரர் குருவாயூரப்பனை கட்டி கொண்டு, உன்னைய மாதிரி நாணயஸ்தன் எங்கேயும் கிடைக்க மாட்டான் என்று சொல்லி அவர்கள் மேனேஜரை அழைத்து பக்கத்தில் உள்ள ஒரு வங்கிக்கு அழைத்து சென்று எல்லா ஏற்பாடுகளும் செய்து தர சொன்னார். அதற்கு பின் குருவாயூரப்பனையும் அந்த ஆசாரியையும் அழைத்து, தம்பி, இந்தாருங்கள், உங்களுக்கு என்னால் முடிந்த அன்பு பரிசு என்று கொஞ்சம் பணம் கொடுத்தார். குருவாயூரப்பன் அதை வாங்க மறுத்தான். இல்லையா, அந்த பொருள் என்னுடையது இல்லையே என்றவனிடம், தம்பி, நான் கொடுத்தது பொருளுக்கில்லை, உன் ஞானத்துக்கு. நீ நினைச்சிருந்தா இது என்னதுன்னு சொல்லி என்கிட்ட பணத்தை வாங்கி இருக்கலாம். ஆனா அந்த குடும்பத்தை கூட்டிக்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வருமானத்துக்கும் வழியும் காமிச்சிருக்கியே, அதுக்குத்தான் நன்றி கூறி அந்த தொகையை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து விடைபெற்றான். குருவாயூரப்பன் ஏழை வணிகனாய் இருந்தாலும் நாணயஸ்தனாய் இருந்ததால் அவனுக்கு புகழும் பெருமையும் செல்வமும் கிடைத்ததல்லவா? முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் வாழும் மக்கள் இந்த உலகத்திலேயே தாங்கள் தான் பெரிய அறிவாளிகள் என்று நினைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் சரியான முட்டாள்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஒரு நாள் அவர்கள் மரத்தால் ஒரு பெரிய வீடு கட்ட தீர்மானித்தனர். அதற்கான நல்ல மரத்தை தேர்ந்தெடுப்பதற்காக அவர்கள் காட்டுக்கு போக முடிவு செய்தனர். அப்போது அவர்களில் மிகவும் அதிபுத்திசாலியான ஒருவன் சொன்னான், நான் குதிரை வண்டியில் ஏறி முதலில் போகிறேன், நீங்கள் எல்லாம் பின்னால் வாருங்கள் என்றான். எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டனர். அதிபுத்திசாலி குதிரை வண்டியில் ஏறி காட்டுக்கு பாய்ந்து சென்றான். ஆனால் வழியில் அவன் குதிரை வண்டி ஒரு கல்லின் மீது ஏறியதால் கவிழ்ந்தது. அவன் கையில் இருந்த கோடாரி தூரத்தில் சென்று விழுந்தது. அவனும் ஆழமான ஒரு குழியில் விழுந்து விட்டான். குதிரை வண்டிக்கு பின்னால் வந்த மற்ற அறிவாளிகள் அதிபுத்திசாலியின் கோடாரி வழியில் கிடப்பதை பார்த்தனர். அவர்களில் மிகச்சிறந்த அறிவாளியை அவன்தான் என்பதால் அவன் கோடாரியை விட்டு சென்றதற்கு ஏது முக்கியமான காரணம் இருக்கும் என்று மற்றவர்கள் நினைத்தனர். அதனால் எல்லோரும் மரம் வெட்டுவதற்காக தங்கள் கையில் எடுத்து வந்திருந்த கோடாரியை அப்படியே போட்டுவிட்டு தொடர்ந்து சென்றனர். காட்டுக்கு சென்று வெட்டுவதற்கு ஏற்ற மரத்தை தேர்ந்தெடுத்தனர். ஆனால் யார் கையிலும் கோடாரி இல்லையே, பிறகு எப்படி மரம் வெட்டுவது? எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து இதற்கு என்ன வழி என்று சிந்தித்தனர். அங்கிருந்தவர்களில் முக்கியமான அறிவாளி சொன்னான், நான் ஒரு வழி கண்டுபிடித்திருக்கிறேன். மரத்தை வெட்ட முடியவில்லை என்றாலும் நாம் மரத்தின் கிளையை ஒடிப்போம். இப்போது இருப்பதில் நான் தானே பெரிய அறிவாளி. அதனால் நான் முதலில் மரத்தில் ஏறி உறுதியான ஒரு கிளையை பிடித்து தொங்குகிறேன். அப்போது உங்களில் ஒருவர் என் காலை பிடித்து தொங்க வேண்டும். அவருடைய காலை பிடித்து மற்றொருவர் தொங்க வேண்டும். அப்படி நீண்ட சங்கிலி போல ஒருவர் காலை ஒருவர் பிடித்து தொங்கும் போது நம் பாரம் தாழாமல் கிளை ஒடிந்து கீழே விழும் என்றான். அது மிகவும் நல்ல கருத்துதான் என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டனர். அவ்வாறு அந்த அறிவாளி பக்கத்தில் இருந்த மரத்தில் ஏறி ஒரு உறுதியான கிளையை பிடித்து தொங்கினான். அவன் காலை மற்றொருவன் பிடித்து தொங்கினான். அவன் காலை இன்னொருவன் பிடித்து தொங்கினான். இப்படியே எல்லோரும் ஒருவர் காலை ஒருவர் பிடித்து தொங்கினர். மிக பெரிய பாரத்தால் கிளை எப்போது வேண்டுமானாலும் முறிந்துவிடக்கூடிய நிலைக்கு வந்தது. அப்போது அறிவாளி சொன்னான், நண்பர்களே, கிளை இப்போது ஒடிந்துவிடும். அதற்கு முன் நான் இந்த கிளையை இன்னும் கொஞ்சம் பலமாக பற்றிக் கொள்கிறேன் என்றான். கிளையை மேலும் வலுவாக பற்றிக் கொள்வதற்காக அவன் கையை சற்று அசைத்ததும் அவன் பிடி நழுவியது. எல்லோரும் கீழே விழுந்தனர். ஆனால் அந்த மரக்கிளையோ முறியாமல் அப்படியே இருந்தது. இனி என்ன செய்வது என்று எல்லோரும் ஆலோசித்தனர். அந்த கூட்டத்தில் இருந்த வேறொரு அறிவாளி இப்படி சொன்னான், நண்பர்களே, நாம் இந்த மரத்தின் கீழே தீ மூட்டுவோம். அந்த வெப்பத்தில் கிளை ஒடிந்து கீழே விழுந்துவிடும் என்றான். எல்லோரும் அது ஒரு சிறந்த கருத்துதான் என்று ஏற்றுக்கொண்டனர். அந்த அறிவாளி அவனிடம் இருந்த ஒரே ஒரு தீப்பெட்டியை வெளியே எடுத்தான். ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம், தீக்குச்சி எரியவில்லை என்றால் என்ன செய்வது? அவன் ஒரு தீக்குச்சியை உரசி பற்ற வைத்து பார்த்தான். அது எரிந்தது. ஆயினும் அடுத்த குச்சி எரியவில்லை என்றால் என்ன செய்வது? அவனுக்கு மீண்டும் சந்தேகம் வந்தது. அடுத்த தீக்குச்சியையும் அவன் பற்ற வைத்து பார்த்தான். அப்படி தீப்பெட்டியிலிருந்து எல்லா தீக்குச்சியையும் தீரும் வரை அவன் உரசி உரசி பார்த்தான். கடைசியில் அவன் திருப்தியுடன் சொன்னான், தீக்குச்சிகளெல்லாம் தீர்ந்து விட்டன. ஆயினும் என்ன, எல்லா தீக்குச்சிகளும் நன்றாய் எரியக்கூடியவைதான் என்று நமக்கு தெளிவானது அல்லவா என்றான். முன்பு மரத்திலிருந்து விழுந்த அறிவாளி மற்றொரு கருத்தை சொன்னான். நண்பர்களே, நான் முன்பு மரத்திலிருந்து கீழே விழுந்த போது என் தலை கிளையில் மோதியது. அப்போது நான் நிறைய நட்சத்திரங்களையும் தீப்பொறிகளையும் பார்த்தேன். அது போன்ற தீப்பொறிகளை வைத்து நாம் இந்த மரத்தை எரிய வைக்கலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் என் தலையில் மாறி மாறி அடிக்க வேண்டும். அப்போது நான் பார்க்கும் தீப்பொறிகளை நீங்கள் உடனே பிடித்து சேகரிக்க வேண்டும் என்றான். நண்பர்கள் அதை ஏற்றுக்கொண்டனர். பிறகு அந்த அறிவாளியை மாறி மாறி அடித்தனர். அடி வாங்கும் போது அவன் நிறைய நட்சத்திரங்களையும் தீப்பொறிகளையும் பார்த்தான். ஆனால் அதையெல்லாம் பிடித்து நண்பர்களிடம் கொடுப்பதற்கு அவனால் முடியவில்லை. அவர்கள் மீண்டும் கூடி அமர்ந்து சிந்தித்தனர். அவர்களில் ஒருவன் அப்போது நல்லபடியாக சிந்தித்தான். அவன் சொன்னான், நண்பர்களே, நாம் திரும்பிச் சென்று வழியில் போட்டுவிட்டு வந்த கோடாரிகளை மீண்டும் எடுத்து வரலாம். அதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்றான். அவ்வாறு அவர்கள் சென்று தங்கள் கோடாரிகளுடன் திரும்பி வந்தனர். தேவையான மரத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு சென்றனர். தங்களது புத்திசாலித்தனத்தை நினைத்து தங்களை தாங்களே மிகவும் மெச்சிக் கொண்டனர். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து அந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.